வந்து கேட்ரிங் வர்றதுக்கு முன்னாடி யானை ஓட்டினேன் மேடம்.
ஓகேங்க.
இப்போ அந்த ப்ராப்ளத்தால் ஒரு நாய் பூனைக்கெல்லாம் பயப்படுற மாதிரி ஆகிப்போச்சு. அந்த ப்ராப்ளம் எப்படி வந்தது, எதுக்கு வந்தது, எப்படி என்னன்னு இதால் வந்து நிறைய சிந்தனைலாம் அதிகமாகி போச்சு.
சரிங்க. அது வந்து மெடிக்கல் கண்டிஷன் ஆங்கிலோசிங் ஸ்பாண்டிலைட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க. சீக்கிரம் சரியாயிடும் சார். ரொம்ப
1.5 வருஷமாக 2023 வந்து 2024 வரைக்கும் ஃபுல்லாக ரொம்ப கஷ்டம்தான்.
ஹாஸ்பிட்டலுக்கே தான் அலைஞ்சிருக்கீங்க.
ஆளை போனா சுவிட்சு போட்டால் அது வேலை செய்யும்.
ஆமா.
அது மாதிரி தான் நான் சாப்பிட்றது கூட வாயை கூட திறக்க முடியாது. எது ஒரு இன்னும் ஒரு ஆசைப்பட்ட பொருள் சாப்பிடவே முடியாது.
சரி
சாதாரண சாப்பாடு தான் சாப்பிட முடியும்.
சரிங்க சரிங்க.
இப்போ இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் நான் இப்படி ட்ரெயின் பண்ணுறது, இப்படி பண்ணுறது, இப்படி பண்ணுறது, இப்படி பண்ணுறது எல்லாமே.
ரொம்ப சந்தோஷம் சார். ரொம்ப ரொம்ப
வார்த்தை சொல்லணும்னா நான் வந்து இப்போ முன்ன இருந்ததை விட இப்போ சந்தோஷமா, டபுள் சந்தோஷமா இருக்கிறதுக்கு காரணமே இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான்.
ரொம்ப சந்தோஷம்.
3 வாட்டி வந்தேன்.
ம்
3 வாட்டிலே எனக்கு தீர்வு தெரிஞ்சிடுச்சு.
ம். யானை ஓட்டிட்டு இருந்த ஒரு பர்சன் வந்து ஒரு சின்ன நாய் பூனைக்கு கூட பயப்படுற மாதிரி அவங்களோட ஹெல்த் கண்டிஷன்.
ம்.